என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வெண்ணெய் எடுக்க அடிக்கிறேன்.
ஆ. ம். இது எப்படி எடுப்பீங்க?
இந்த பாருமா,
சரி, இந்த ஆடை தயிரில்.
தயிரில் இருந்து மேலாப்பில் ஆடை இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுருவேன்.
ஆ. ஆ.
எப்பவும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுப்பேன்.
ஆ.
இன்றைக்கி ஒரு பத்து நாள் ஆயிடுத்து. அதை தான்.
ஓ, அதை தான் கேட்க வந்தேன்.
ஆ
எத்தனை நாளைக்கு ஒரு டைம் இப்படி சேர்த்து வச்சுக்குவீங்கன்னு.
ஆமாம், பத்து நாள்லெல்லாம் எடுத்துருவேன்.
இந்த ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு மேலே.
ஆமாம், ஆ ஃப்ரீசரில் வச்சுருவேன்.
ஓகே.
அப்புறம் இப்போ அதை போட்டு இதை நம்ம அடிக்கணும் மிக்சியில்.
ஆ. ஓகே ஓகே.
இப்போ கொஞ்சமாக தண்ணி, இப்போ வெறும் ஆடை தான் போட்டிருக்கேன்.
ஆ.
தண்ணி நல்லா இதாக முடிக்கணும், ஏன்னா தெரிச்சிரும் பயங்கரமாக.
ஆ. ம்.
ரொம்ப
அப்புறம் க துடைக்கிறது கஷ்டம் இல்லையா?
துடைக்கிறது கஷ்டம்.
பிசு பிசுன்னு.
இப்படி நெய்யும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு தோணிடும். சரியா? ரொம்ப ஆமாம்.
கடையிலேயே வாங்கிக்கலாம்ல இவ்வளோ கஷ்டப்படுறக்கு.
அப்படி இல்லை, இது நம்ம நல்ல பால்ல இருந்து நம்ம கண்ணு முன்னாடி நம்ம எடுக்கிறோம்.
ம்.
கடையில் வாங்குறது அடியில் போக போக டால்டா இருக்குது. எவ்வளோ பெரிய கம்பெனி ஆனாலும் அவ்வளோ சுத்தமாக வராது.
ஓகே.
இப்போ இப்படி அடிக்கணும்.
ம்.
அடிச்சுட்டு காமிக்கிறேன்.
ஓகேம்மா. இப்போ அடிச்சிட்டிங்க இல்லையா?
அடிச்சிட்டேன்.
சும்மா ஒரு சுற்று விட்டால் போதும்.
இல்லை இல்லை இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஆ. ம், விட்டு விட்டு.
ஆமாம், இந்த பாரு, இப்போ தாங்க அப்படியே க்ரீமியாக இருக்குது.
ஓகே.
நம்ம இன்னும் தண்ணி விடணும்.
ஓ, நிறைய விட்டு விட்டு அடிக்கணுமா?
ஆமாம், ஜார் ரொம்ப பெருசாக இருக்குன்னுட்டு நிறைய விடக்கூடாது. ஆ, அளவளவாக தான் விடணும்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அது சுற்றி வரணும், நம்ம நிறைய தண்ணி விடணும்.
ஓ. ஓ ஓ.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். பெரிய ஜாருங்கிறதுக்காக எல்லாத்தையும் கொட்டிடக்கூடாது. ஒரு மூணு கரண்டி ரெண்டு கரண்டி தான் விட்டுக்கணும்.
ஆ.
ஏன்னா அது தண்ணி விட்டு தண்ணி விட்டு நம்ம அடிக்கணும். இந்த பாரு, சரியா?
ஓகேம்மா. ம்.
இப்போ தண்ணி விட்டுட்டு அடிக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் விட்டுக்கலாம்.
ம். ஓ, இன்னமும் விட்டுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம்.
ம்.
ஏன்னா ரெண்டு மூணு கரண்டிக்கே நான் இவ்வளோ தண்ணி விடுறேன்.
ஓகேம்மா. ஆ, வந்திருக்கு.
வந்திருக்கா?
ஆமாம்மா.
ஆ
இனி இது அவ்வளோதான். இதை கொட்டிட்டு மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி பண்ணுவீங்களா?
ஆமாம், இதே மாதிரி பண்ணுவேன். காமிக்கிறேன் பாரு.
ஆ. இதில் இது இப்போ பாத்திரத்தில்.
ஆமாம்
இதுதான் அந்த காலத்தில் மத்தல பண்ணாங்க.
ஆமாம், மத்தில் பண்ணும்போது சல் சல் சல்லுன்னு
வீடு ஃபுல்லாக தெறிக்கும்.
தெரிச்சாலும் அவங்க சாணி போட்டு முழுகிடுவாங்க.
ஆ. இப்போ நம்ம ஈஸியாக
மிக்சியில் அடிக்கிறோம்.
இப்போ இது பாத்திரத்தில் ஊற்றி காமிக்க போகிறீங்க.
ஆமாம்,
ஓ, ஆ, வந்திருக்கு. ஆமாம்மா.
இனி அடுத்தது போடுவேன்.
ஓ, இதே மாதிரி போட்டுட்டு மொத்தமாக எத்தனை வருது இருக்குன்னு பார்க்கலாம் நாம.
ஆமாம், ஆ
ஓகேவா? ம்.
இப்போ போடுறேன்.
ஆ, போடுங்க. இதே மாதிரி இது எத்தனை டைம் பண்ணுவீங்க?
ஒரு மூணு நாலு தடவை தாம்மா வரும். இதெல்லாம் கஷ்டம்னா எப்படி?
ஆ.
நல்ல நெய் வேணும்னா
ஆமாம், எதுனாலும் நல்ல சாப்பாடு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்கா
இதெல்லாம் வேணுங்கிறீங்க.
ஆ கஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும்.
மோஸ்ட்லி இப்போ வாங்குற எல்லா நெய் எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் கீழே போக போக
ஆமாம், போக போக டால்டா ஸ்மெல் இருக்கிறது இல்லை.
ஆ ஆ
வெண்ணெய் வாங்கியும் பண்ணலாம். அந்த வெண்ணெயும் நல்லா இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகம்.
ம்
இது வந்து நல்லா இருக்கும், பால்லேருந்து நம்ம நேரடியாக எடுக்கிறோமேன்னுட்டு.
எடுக்கிறது
இதுவே நம்ம பவுட்ரு கலக்கின பாலானால் இதெல்லாம் வராது.
வராது. அதோட நீங்கள் வந்து நெய் விளக்குக்கு இந்த நெய் தான் யூஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், நான் வந்து ஏதாவது பிரசாதம் பண்ணுறதுக்கு சுவாமிகிட்ட நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்.
யூஸ் பண்ணுவேன்.
ஏன்னா கம்மியாக தானே கிடைக்குது.
ம் ஆமாம்.
அப்புறம் நம்ம மற்றதுக்கெல்லாம் கடையில் வாங்குற அதே டால்டா நெய் தான்.
நம்ம நான் சுவாமிக்கு மட்டும் சுத்தம்.
ஓ, நல்லதாக பண்ணுறோம்.
ஓகே. இனி மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குங்கிறத அப்புறம் பார்க்கலாம் இல்லையா?
ஆ ஆமாம்மா
ஸோ எல்லாமே அடித்து எடுத்துட்டீங்களாம்மா?
ஆமாம்மா அரைச்சி எடுத்துட்டேன்.
ஓ, இது எத்தனை நாளத்துது?
இது ஒரு பத்து நாள் ஆச்சும்மா.
ஓ, இது எதில் போடுவீங்க?
இந்த பாருங்க, தண்ணியில் போடணும். கொஞ்சம் நல்லா அலாசிட்டு அப்புறமா தான் நம்ம நெய் காய்ச்சணும்.
ஆ. ஓ அப்படியா?
ஆமாம், ஏன்னா அதில் மோர் இருக்கும் பாரு, பாரு போகிறது பார்த்தியா?
ஆ ஆமாம்.
ம்,
நாம் என்ன காலையில் அரை லிட்டர்
சாயந்தரம் அரை லிட்டர் வாங்குறேன்.
ஒரு லிட்டர் பாலில் பத்து நாளைக்கு எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். எங்கள் வீட்டில் காஃபி குடிக்கிறவங்க யாரும் இல்லைங்க.
அதனால
ஆமாம், நான் ஒருத்தி தான் டீ குடிப்பேன். ஒன் டைம் தான் அதுவும். கா சா காலையில் அஞ்சு மணிக்கு குடித்தா திரும்பவும் மறுநாள் காலையில் அஞ்சு மணி தான்.
அஞ்சு மணி
பசங்கள்லாம் பால் தான் குடிக்கிறாங்க. இல்லை யாரோ கூட கேட்டிருந்தாங்க, வா டீச்சராக இருக்காங்க உங்கள் பையன் காஃபி டீ குடிக்க மாட்டேங்கிறீங்களேன்னு.
காஃபி
குடிக்கலை, அதே பழகிட்டாங்க,
பழகி போச்சு, பழக்கிட்டோம்.
பழக்கிட்டோம்.
அதோட
அவங்களும் குடித்து பழகிருக்கலாம். ஸ்கூலில் குடிக்கலை. என் பெரிய பையன் குடிக்கவே இல்லை.
இல்லை, டீச்சராக இருந்தால் இதுதான். மற்றவங்க குடிப்பாங்க, அப்போவும் நான் குடிக்கிறது இல்லை.
ஆமாம், சில டைமில் வீட்டிலேருந்து ஓட்ஸ் கலக்கின்னு போவான்.
ஆமாம்.
இல்லைன்னா இப்போல்லாம் அதுவும் இல்லை.
அங்கேயும் அதுவும் எடுத்து வச்சதுன்னா
ஆமாம்மா, நிறைய ஆயிடுத்து. சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டேன்னா இவ்வளோ தான் ஆகும்னு நினச்சி அதை பாரு காமிக்கிறேன்.
ஆ
இது கொஞ்சம் நம்ம இதை அப்படியே இந்த மோரை வச்சோன்னாக்கா தெளிஞ்சிடும், மேலாக தண்ணி வந்துடும்.
ஆ ஆ ஆ
அந்த தண்ணியை எடுத்துட்டு அந்த கொஞ்சம் கொல கொலன்னு தயிராக என்ன மோராக இருக்கும், கெட்டியான மோர்.
ஆ ஆ
அப்போ அதை வந்து நம்ம ஏதாவது மோர் குழம்பு வச்சுக்கலாம், நம்ம குடிச்சிக்கலாம். சுகர் போட்டும் குடிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் இஞ்சி இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு குடிக்கலாம்.
கருவேப்பிலை கருவேப்பிலை
மோர் குழம்பு வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
வச்சுக்கலாம். நல்லா ஓ இது எவ்வளோ இருக்கும்?
ஆமாம், அந்த மேலாப்பில் வர தண்ணியை இருத்து நம்ம செடிக்கு கூட ஊற்றிக்கலாம்.
ஆ ஒன்றும் ஆகாது.
ஆமாம், ஒன்றும் ஆகாது.
பாருங்களேன், இதே கொஞ்சம் நீங்கள் இவ்வளோ தூரம் ஒரு ஆ
பார்க்க தான் உனக்கு அவ்வளோ இருக்கும். உருக்கும்போது கம்மியாயிரும், நெய் கம்மி தான் வரும். வெண்ணெய் தான் நிறைய தெரியும்.
வெண்ணெய் தான். ஓ,
உருக்கும்போது ரொம்ப கம்மியாயிரும்.
இல்லை ஒரு டைம் நீங்களும் காமிச்சிருக்கீங்க இல்லையா, இந்த வெண்ணெய் அப்படியே அடி வரைக்கும், சாரி இந்த நெய் வந்து அடி வரைக்கும் அப்படியே எல்லோயிஷாக இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்கவே, கம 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 வாசமாக இருக்கும்.
ஆமாம், வாசம் வரும். இனி இது இன்றைக்கே உருக்குவீங்களா இல்லை?
ஆ உருக்கிடுவேன் இப்போ.
ஓ, இப்போவே இதை உருக்கிடுவீங்க.
ஆமாம், ஏன்னா ஏற்கனவே எடுத்து வேறு வச்சுருக்கேன்.
ஆ
பத்து நாளைக்கு முன்னே எடுத்தது கொஞ்சம் வச்சுருக்கேன்.
ஓஹோ,
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உருக்கிடலான்னு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக உருக்குவானேன்னுட்டு.
okay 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 ஓகேம்மா.
சரியா?
இதை உருக்கிட்டு உருக்க போகும்போது இதுக்கு கூப்பிடுங்க.
ஆ இதை பாரு. ஆ இன்னும் ரெண்டு அலா சலாசிட்டோம்.
ஆ ஆ காமிங்க.
உருக்கும்போது காமிக்கிறேன். உருக்கிட்டு எப்பவுமே நம்ம உருக்கும்போது கொஞ்சம் தானே இருக்குன்னு சின்ன வடச்சட்டியில் வைக்கக்கூடாது, பொங்கிடும்.
உருக்கும் போ ஆ ம் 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 ம்
அப்புறம் சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் அது கொஞ்சமாக அப்படியே இருக்கும். அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும். அந்த நுரையெல்லாம் கட்டி அதை காமிக்கிறேன்.
காமிங்க. இதுதான் முன்னமே எடுத்து வச்சது இல்லைம்மா, இது முன்னமே எடுத்து வச்சது.
ஆமாம்மா, அப்பப்போ கொஞ்சம் சப்பாத்திக்கெல்லாம் எடுத்துப்பேன் பிசையறதுக்கு.
ஓகே ஓகே. இப்போ இது ரெண்டையுமே
ஆமாம், ஒன்றா போட்டு இன்னொரு எல்லாம் சலாசிட்டு போட்டு உருக்குவேன்.
காய்ச்சி. ம் ஓகே, உருக்கும்போது கூப்பிடுங்க.
ஆ ஓகேம்மா.
மொத்தமாக இத்தனை வெண்ணெய் இல்லையாம்மா?
ஆ மொத்த வெண்ணெய், பழைய வெண்ணெயும் சேர்ந்து
Okay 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 okay.
இப்போ அது அப்படியே கரையும்.
பழைய வெண்ணெய் இல்லைம்மா, முதல்ல எடுத்ததுன்ட்டு.
முதல்ல எடுத்ததும் சேர்ந்து.
இப்போ இது அப்படியே
ஆமாம், ரொம்ப இது பண்ணும்போது சில டைமில் இப்படி பொங்கி வந்துடும். எப்பவுமே நெய் பொங்கும்.
ஓகே. ம் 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 ம்
நம்ம ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். அப்புறம் பா ரொம்ப இதை விட நிறைய இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பெரிய பாத்திரத்திலே வச்சுக்கிறது தப்பில்லை.
தப்பு இல்லை.
ஆமாம்
இனி இது இப்படியே விட விட உருகிரும் இல்லையாம்மா?
ஆமாம், உருகிரும்.
இப்போவே கொஞ்சம் உருகி இருக்கு.
ஆ கொஞ்சம் தீண்டி இருக்கேன் நான் கிட்ட நிற்கிறதுனால.
ஆஹா,
ஓரளவு இதெல்லாம் இதாகிடுச்சுன்னா நே இது பண்ணிடுவேன், சிம்மில் வச்சுருவேன்.
ஓகே, இது பண்ணிக்குவோம்.
அப்போது நம்ம அந்த படபடப்பெல்லாம் சலசலப்பெல்லாம் அடங்கி தெளிவாகும்.
ம்
அப்போ நிறுத்தணும். நான் வந்து இதில் சில பேர் கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, அப்புறம் உப்பு ஏதோ ஒன்று போடுவாங்க.
முருங்கைக்கீரை.
நான் எதுவும் போடுறதில்ல, வெறுமையை தான் காய்ச்சுவேன்.
ஆ ஆ
அதே கமகமமாக தான் இருக்கும்.
வாசமாக தான் இருக்கும்.
ஆமாம்
இது இப்போவே பண்ண பண்ணவே இது ஆயிடுச்சு.
ஆமாம், நம்ம கிட்ட நின்னதுனால இப்படி, ஏன்னா ரொம்ப தீண்டினோன்னாக்கா கருகிரும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓகேம்மா.
அதனால் தீண்டக்கூடாது. சரியா?
ம் ஆ நல்லா உருகிட்டே இருக்குல்லம்மா.
இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். ஆமாம் ஆமாம், பாரு இவ்வளோ கெட்டியாக இருக்குல்ல, இது நீர்க்கு ஆகணும்.
உரு ஆமாம். ஓ, இன்னுமே இது ஆகணும்.
ஆமாம், நம்ம நெய்யை சாப்பிடும்போது உருக்குனா எப்படி இருக்கும்?
ஆமாம்.
நீர்க்க இருக்குல்ல, அந்த மாதிரி ஆகணும்.
ஓ, அப்போ இன்னும் விடணும் நாம.
ஆமாம்மா,
ஓ, ஆனால் நல்லா எல்லோ கலரில் இருக்குல்ல, பழுத்த மாம்பழம்.
ஆமாம், பாரு. ஆமாம், நல்லா இன்னும் நீர்க்கு ஆகணும்.
ஆ ஓ, சரி சரி சரி.
இந்த இதெல்லாம் கொதிக்குது இல்லை, தலை தலைன்னு இதெல்லாம் அடங்கும்போது அது வந்துடும்.
ஆமாம்மா.
அப்போ நம்ம இது எடுத்துடணும்.
ஓ, சரி சரி. இதாகும். ஓகேம்மா. அப்ப இன்னும் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம்.
அம்மா என்ன எல்லாம் ஆயிருச்சா?
ஆ, இந்த நுரை கட்டியிருக்கு பாரு, இது அடங்கினா ஆயிடும்.
ஆ. ஆமாம்மா. ஆ. ஓ!
சரியா? இந்த பாரு பாரு தெரியுதா?
ஆ, ஆ, ஆ. ஆமாம்மா. ஆ இப்ப நம்ம அந்த வ சாதத்துக்கெல்லாம்
ஆ, எப்படி அப்போ கெட்டியாக இருந்தது இப்போ இருக்கா? இந்த கீழே பாரு,
ஆமா. ஆ.
அதோட கசடு இருக்கு பாரு, அது வந்து இந்த கலருக்கு வரும், ப்ரௌனாக பிஸ்கட் கலருக்கு வரும்போது ஆயிரத்துன்னு அர்த்தம்.
ஆமா. ஆ. ஓகே, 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 ஓகேம்மா.
அந்த கசடு வந்து ப்ரௌனிஷ் ஆயிரும். ரொம்ப கருக விடக்கூடாது.
ஓகே.
இந்த மாதிரி இது இப்போ அடங்கிடும். நான் உங்களுக்காக இப்படி கிளறினேன், கிளறக்கூடாது.
ஓகே.
இது அப்படியே அடங்கிரும்.
கிளறக்கூடாது.
அடங்கினா அதோட கசடு அடியில் நிற்கும். அது வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கும், ரொம்ப ப்ரௌன் இல்லை, கோல்டு ப்ரௌனாக இருக்கும்.
ஆஹா. ஓகே. ஆ. ஓகே.
அப்போ நம்ம நிறு நிறுத்திடணும்.
எடுத்து ஓ.
இப்போ இது அடங்கினாலே நிறுத்திடணும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், இவ்வளோ விளக்கம்.
சரிம்மா, சரி. ஓகே.
இந்த பாருமா, எல்லாம் நல்லா எடுத்து பாரு.
ஆ. ஆமாம்மா. இப்ப தான் வாசம் வருது.
ஆமாம், ஆ இதோ அந்த கசடை எடுத்து காமிக்கிறேன்.
நெய் வாசம். ம். ம்.
ஏன்னாக்கா அதை நம்ம அப்புறம் அப்படியே தெளியும் பாரு, தெரியறதா?
ஓகே, ஓகே, ஓகே. ஆமா, ஆமா, ஆமா. தெரியுது.
அது நல்லா கோல்டு ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப ஆகக்கூடாது.
உள்ள அந்த கலரு. ஓகே.
இப்போ தெரியறதா? ஆ, தெளிஞ்சிரும்.
இது அப்படியே வச்சுட்டா, இது கீழ அதெல்லாம் தெளிஞ்சிரும்.
உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இது பண்ணுறேன்.
ஓகே.
இந்தோ இந்த மாதிரி ஆ இது இப்படியே தெளிஞ்சிரும்.
ஆமாமா. தெரியுது, தெரியுது.
நம்ம எடுத்து ஊற்றிட்டு அந்த கசடை கூட நம்ம வீண் பண்ண வேண்டாம். இத்தனை கோதுமை மாவும் சர்க்கரையும் போட்டு நாங்கள் கலந்து சாப்பிட்ருவோம்.
அதுக்கு ஸ்வீட்டு.
உங்களுக்கும் அது ஏற்கனவே காமிச்சிருக்கேன்.
அதையும் பண்ணி காமிச்சிடலாம். இருக்கு. ம்.
அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றலாம். வேண்டான்னா நீங்கள் கொட்டிக்கலாம், நாங்கள் வீண் பண்ண மாட்டோம்.
கொட்டிக்கலாம். அண்டு ஓகே.
ம், இதுதான் நெய் காய்ச்சறது.
ஓகேம்மா. இது எத்தன நேரம் வைக்கணும் இத?
இது கொஞ்சம் தெளியட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த டப்பில் ஊற்றி வச்சுடுவேன்.
இல்ல, இல்ல. அதான் தெளியறக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு?
ம், என்னம்மா தெளிஞ்சு தான் இருக்குது.
ஆ.
நான் இவங்களுக்கு கிளறதுனால அந்த கசடு உள்ளே போகணுங்கிறதுக்காக வச்சுருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் இது. Okay, okay, okay.
இப்போ அதை எடுத்து கொஞ்சம் ஆறினா ஊற்றுனா நல்லா இருக்குங்கிறதுக்காக வச்சுருக்கேன்.
ஆ நீங்க இத ஊத்துனதுக்கப்புறம் மறுபடியும் பார்ப்போம்.
ஆ, பாத்திரத்தில் காமிக்கிறேன்.
ஸோ முடிஞ்சது இல்லம்மா? ஊத்திட்டீங்க.
ஆ, ஊற்றிட்டேம்மா.
இப்ப இது எவ்வளோ லிட்டரும்மா வந்திருக்கும் நெய்யி?
ஆ, அரை லிட்டருக்கு மேலே கொஞ்சம் இருக்கும்மா, முந்நூறு இருக்கலாம்.
கொஞ்சம் இருக்கும். ஓகே. இது பண்ணிட்டீங்க.
ஆ,
இப்படி நம்மளே நெய்ய உருக்குனா எந்த கலப்படமும் இல்லாம ரொம்ப டேஸ்டியா, ஹெல்த்தியா இருக்கும்ல.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இது என்ன பண்ண போறீங்க?
ஆ, இதை வந்து உனக்கு கோதுமை மாவு போட்டு, உனக்கு தான் பிடிக்குமே.
ஆமா.
இந்த பாரு, கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு சுகரை போட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா ஒரு சூடு பண்ணவா?
இந்த கசடுல. ஓகே. நீங்க பண்ணுங்க.
சரி இரு, சுகர் போட்டுக்கலாம். சுகர் நம்ம தேவைக்கேற்ப தான்.
ஓகே.
ஓகே.
இந்த நெய் உருக்குன கசடுல.
ஆமாம், யாரும் திட்டிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
ம்.
எங்களுக்கு பிடிக்கும், நாங்கள் பண்ணுறோம்.
ஆமா. இது ஹெல்த்தி தான். இது ஒண்ணும் இது கிடையாது. கோதும மாவு அது ஒண்ணு.
ஆமாம், இல்லை இல்லை கசடு கொட்டலை சாப்பிட்றாங்க பேசுகிறவங்கன்னு இருப்பாங்கள்ல.
கசடுன்னு கிடையாது. அதுக்காக வ கடையில நெய் வாங்கும்போது அது என்னங்கிறதே இது இல்ல.
ம்,
இது என்ன பண்ணும்? சூடு.
கொஞ்சம் வறுக்கணும்ல மாவை, அப்படியே சாப்பிட முடியாதுல்ல, அதுக்காக
ஓகே, ஓகே, ஓகே. ஆமா. அந்த மாவு கலர் சேஞ்ச் ஆகணுமா?
லைட்டாக சூடாகவும் தெரியும். பார்க்குறேன், காமிக்கிறேன் உனக்கு, சொன்னால் புரியாதுல்ல.
ம். ம்ஹ்ம்.
இது கூட ஒரு கரண்டி போட்டுக்கலாம்.
மாவு.
ஆமாம்
ஓகே. நல்லா இது கிளறிட்டே இருக்கணுமா? ஒரு இது வரைக்கும்.
ஆமாம்மா, கொஞ்சம் சூடாகணும்
ஓகேம்மா.
நெய் இது கிளறதுக்காக.
ஓ! இது கிளறக்காக கொஞ்சம் நெய் விட்டு வைப்பீங்க.
ஆமாம், இன்றைக்கி ஃபுல்லாக வச்சுட்டேன்.
இப்போ அது அதனால கொஞ்சம் வர வரன்னு இருக்கும்.
இல்லை இல்லை, சரியாக இருக்குது பாரு.
ஆமா.
இதெல்லாம் நெய் இருக்குது பாரு, கட்டி ஆகுது பாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
கொஞ்சம் சூடானா போதும் மாவு.
இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து நம்ம என்ன டேஸ்ட் இருக்கும்னாக்கா, மைசூர் பாக் பண்ணுறோம்ல, அதுக்கப்புறமா எல்லாம் கீட்டு போட்டு ட்ரேலேருந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் அதில் எல்லாம் இது இருக்குல்ல உதிரி, அதை சாப்பிட்டோன்னா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும்.
இத நம்ம எடுத்து கூட ஆமா. ஆமா.
மைசூர் பாக் டேஸ்ட்டு தான் இருக்கும்.
ஓ!
இதுவும் நல்லா தான் இருக்கும்.
Okay, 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 okay. நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குனால தானே சாப்பிட்றோம்.
ஆமா. ஸோ நமக்கு டபுள் பெனிஃபிட்.
ம்
வெண்ணெய் எடுத்து உருக்குனா நெய்யும் கிடைக்கும்.
ம் ஒரு ஸ்வீட்டும் கிடைக்கும்.
அதோட மீதி இருக்கிறதுல ஒரு ஸ்வீட்டு கிடைக்கும்.
வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்றோம் நம்ம, அவ்வளோதான்.
சாப்பிடுறோம். அவ்வளோதான். ஓகேம்மா, பண்ணிருங்க.
அவ்வளோதான், கொஞ்சம் சூடானா போதும்.
ம்.